தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய துணை ஜனாதிபதி வேட்பாளராக Cp radhakrishnan அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இது தமிழ்நாடு அரசியல்ல என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகுது, அடுத்த சில தினங்களுக்கு தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள் இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். இதற்கு முன்பு தமிழ்நாட்டிலிருந்து அப்துல் கலாம் அவர்கள் ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். அப்போதும் தேசிய ஜனநாயக கூட்டணி அவரை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிச்சாங்க. அன்னைக்கு அது தமிழ்நாடு அரசியல்ல மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பேசு பொருளா மாறுச்சு. இப்போ இன்னைக்கு மறுபடியும் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருப்பது NDA கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இது அரசியலுக்கான ஒரு விஷயமாக மாறி இருப்பதையும் பார்க்க முடியுது. ஏன்னா அவங்க என்ன விஷயத்தை முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவரை நாங்கள் துணை ஜனாதிபதியாக கொண்டு வர ஆசைப்படுறோம், அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளுமே கட்சி பேதங்களுக்கு அப்பாற்பட்டு அவரை ஆதரிக்கணும் அப்படிங்கிற குரல்களை எழுப்ப தொடங்கியிருக்கிறார்கள். பட் திமுகவை பொறுத்த வரைக்கும் இப்பவே அவங்க அதுக்கு எதிர்ப்பும் தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் தமிழராக இருந்தாலும் அவர் எந்த கட்சியின் சார்பாக அல்லது எந்த கூட்டணியின் சார்பாக துணை ஜனாதிபதி வேட்பாளராக முன்னிறுத்தப்படுகிறார், அவர் துணை ஜனாதிபதி ஆன பிறகு ராஜ்யசபாவுடைய சேர்மேனாக இருந்து ராஜ்யசபாவை வழிநடத்த போற ஒருத்தராக இருக்க போறாரு. இதற்கு முன்பு இருந்த ஜெக்தீப் தன்கர் எப்படி அங்க வந்து மாநிலங்களவையில நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய உரிமைகளுக்கு எதிராக செயல்பட்டார் அப்படின்னு இந்தியா கூட்டணி சேர்ந்தவர்கள் எல்லாருமே விமர்சனங்களை முன் வச்சாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு அரசியல் சூழல் இருக்கும்போது தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என்பதற்காகவே அவரை நாங்கள் எப்படி ஆதரிக்க முடியும், அவர் எந்த கூட்டணியின் சார்பாக முன்னிறுத்தப்படுகிறார், அது மட்டுமல்லாமல் அவர் தேர்வு செய்யப்பட்டால் எப்படி செயல்பட போகிறார் என்பதையெல்லாம் பொறுத்து தான் நாங்கள் முடிவு செய்ய முடியும்னு திமுக தரப்புல இல்லை இந்தியா கூட்டணி தரப்புல அவங்க தலைவர்களாக இருக்கட்டும், சோசியல் மீடியாவிலையா இருக்கட்டும் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவிலும் அவர்கள் யாரையாவது ஒரு பதவிக்கு கொண்டு வராங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் கணக்கு இருக்கும் அப்படிங்கிறத தமிழ்நாடு அரசியலை கூர்ந்து கவனிக்கிற எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அந்த வகையில் தமிழ்நாட்டில் கொங்கு மண்டலம் என்பது பாஜகவினுடைய ஒரு கோட்டையாக மாற்றப்பட வேண்டிய ஒரு மண்டலம், அதற்கான வேலைகளை தொடர்ந்து செய்யணுன்றதுதான் பாஜகவினுடைய எண்ணமாக இருக்கிறது. கணிசமாக ஒரு சில இடங்கள்ல அவங்களுக்கான வாக்கு வங்கியும் ஏற்கனவே கடந்த தேர்தல்களில் நிரூபிக்கப்பட்டும் இருக்கிறது. எனவே இனி வரப்போகிற தேர்தல்களில் கொங்கு மண்டலம் என்பது முழுக்க முழுக்க பாஜகவின் கோட்டையாக மாற்றப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த பகுதியிலிருந்து நிறைய தலைவர்களை அவங்க உருவாக்கிட்டே இருக்காங்க. ஏற்கனவே Cp radhakrishnan அங்க 2 முறை எம்பியாக வெற்றி பெற்றவர். அங்கிருந்து அவரை கவர்னர் ஆக்கியிருந்தாங்க. வானதி சீனிவாசன் அதே கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர். அவங்கள எம்எல்ஏ வாக்குனது மட்டும் இல்லாம மகளிர் அணியினுடைய தேசிய தலைவராகவும் நியமிச்சிருக்காங்க. தமிழக பாஜகவினுடைய முன்னாள் தலைவரான அண்ணாமலையும் கொங்கு பகுதியிலிருந்து வந்தவர் தான். அவருக்கும் இன்னைக்கு பாஜகல ஒரு பெரிய ஸ்பேஸ் இருக்கு. இப்படி அடுத்தடுத்து கொங்கு பகுதியிலிருந்து வரக்கூடியவர்களுக்கான முக்கியத்துவத்தை அவர்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய எல் முருகனும் அப்படியான ஒரு பின்னணியிலிருந்து தான் வந்திருக்கிறார். இதுவரைக்கும் கொங்கு மண்டலத்துக்குன்னு சொல்லி பாஜக ஒவ்வொரு வியூகங்களையும் வகுத்து வருகிறது. அதனுடைய ஒரு நீட்சி தான் தற்போது அதே கொங்கு மண்டலத்தை சேர்ந்த கவர்னராக ஏற்கனவே நியமிக்கப்பட்டு மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய ஆளுநராக இருந்து வரக்கூடிய Cp radhakrishnan அவரை இப்போ துணை ஜனாதிபதியாக முன்னிறுத்துவதன் மூலமாக கொங்கு பகுதி மக்களிடம் அந்த மண்ணை சார்ந்த ஒருவரை நாங்கள் நாட்டினுடைய ஒரு உயரிய பதவிக்கு கொண்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்காகவும், அதே நேரத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டை பாஜக எவ்வளவு முக்கியமான ஒரு மாநிலமாக கருதுகிறது அப்படிங்கிறதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கும் இவங்க எடுத்திருக்கிற இந்த முடிவு ஒரு முக்கியமான காரணம்னு சொல்லலாம். இதற்கு முன்பாக டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து குடியரசுத் தலைவராக அவரை தமிழர் என்கிற அடிப்படையிலையும் சரி, ஒரு சயின்டிஸ்ட், இந்தியாவில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விண்வெளி ஆராய்ச்சியில முக்கியமான நபருங்கிற பல காரணங்கள் இருந்தாலும், தமிழ்நாட்டிலிருந்து அதுவும் ஒரு இஸ்லாமியரை நாங்கள் ஜனாதிபதியாக முன்னிறுத்துகிறோம் அப்படிங்கிறத பாஜக முன்னிறுத்தி கொண்டு வந்தாங்க. அவர் மக்களால் பெரிதும் நேசிக்கப்பட்ட ஜனாதிபதியாக இருந்தார், அதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. பட் இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் என்பதும் எல்லோராலும் கவனிக்கப்பட்டு தான் வருகிறது. அந்த வகையில தான் இன்னைக்கு Cp radhakrishnan தமிழ்நாட்டிலிருந்து, அதுவும் கொங்கு மண்டலத்திலிருந்து ஒருவரை துணை ஜனாதிபதியாக பாஜக இல்ல nda கூட்டணி முன்னிறுத்துது அப்படின்னு சொல்லலாம். இப்ப இதற்கு அடுத்தபடியாக வேறு எந்த மாதிரியான அரசியல் வரப்போகுது, இந்தியா கூட்டணி யாரை துணை ஜனாதிபதி வேட்பாளராக முன்னிறுத்த போறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான கேள்வியா இருக்கு. ஒருவேளை அவங்களும் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தரையோ அல்லது தென் இந்தியாவை சார்ந்த ஒருத்தரையோ முன்னிறுத்துகிற பட்சத்தில் இது மிகப்பெரிய அளவுக்கு அரசியல் ரீதியாக பேசு பொருளாக மாறும். யார் ஜெயிக்க போறா அப்படிங்கிறத ஏற்கனவே பார்லிமெண்ட்ல எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்கு, எந்த கூட்டணிக்கு எவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்கு அப்படிங்கிறது தான் முடிவு பண்ணும். அந்த வகையில பார்க்கும்போது பாஜக அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிறுத்தக்கூடிய வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் ஒரு ஜனநாயக ரீதியாக நடக்கக்கூடிய தேர்தலில் எதிர்கட்சிகளினுடைய குரலை அழுத்தமாக பதிவு செய்வதற்கு நிச்சயமா ஒரு வேட்பாளரை முன்னிறுத்துவாங்க. இந்தியா கூட்டணின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் முக்கியமான கட்சியா இருந்த ஆம் ஆத்மி கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்து விட்டது. மம்தா பானர்ஜி எந்த அளவுக்கு இன்னும் இந்தியா கூட்டணியோடு நெருக்கமாக இருக்கிறார், இவர்கள் எடுக்கிற முடிவுக்கெல்லாம் அவர் கட்டுப்படுவாரா அப்படிங்கிறதும் தெரியல. அப்படியான சூழல்ல இந்தியா கூட்டணியின் பலத்தை நிரூபிப்பதற்கான ஒரு வாய்ப்பாகவும் இது அமைந்திருக்கிறது. சரி, தமிழ்நாட்டில் இது வேற எந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு வரப்போகுது, இல்லை எந்தெந்த விஷயங்கள்லாம் பேசப்படும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சிகளுமே 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த தேர்தலை மையப்படுத்தி தான் தங்களுடைய கருத்துக்களை, அறிக்கைகளை எல்லாத்தையுமே வெளியிடுறாங்க. யாரும் இன்னும் வந்து கூட்டணிக்கான அறிவிப்பு அப்படிங்கிறத வெளிப்படையா அறிவிக்கல, அதிமுகவை தவிர்த்து. அதிமுக பாஜக கூட்டணி மட்டும் இந்த மார்ச் மாசத்துலயே அவங்க அதற்கான வேலைகளெல்லாம் தொடங்கி இன்னைக்கு பயணங்களையும் தொடங்கிட்டாங்க. ஆனால் திமுக கூட்டணி உறுதியாக இருக்கிறோம்னு சொன்னாலும் கூட அவங்க என்னென்ன விஷயங்கள் பண்ண போறாங்க அப்படிங்கிறது இனிமே தான் தெரியும். தேசிய ஜனநாயக கூட்டணியோடு கடந்த காலங்களில் பயணித்த பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள்லாம் இன்னும் தங்களுடைய முடிவை அறிவிக்காம தான் இருக்கிறாங்க. அதனால இந்த துணை ஜனாதிபதிக்கான தேர்தலில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் வாக்களிக்க போறாங்க. மக்களவை, மாநிலங்களவை இந்த ரெண்டு உறுப்பினர்கள் தான் வாக்களிக்க போறாங்க. அப்படி பிரதிநிதித்துவம் இருக்கக்கூடிய கட்சின்னு பார்க்கும்போது மக்களவையில் பிரதிநிதித்துவம் இருப்பது திமுக கூட்டணிக்கு தான். எல்லாருமே திமுக கூட்டணியை சேர்ந்தவர்கள் தான். அவங்க எப்படியும் இந்தியா கூட்டணி யாரை முன்னிறுத்துகிறதோ அவங்கள ஆதரிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் அதிமுக தரப்புன்னு பார்க்கும்போது அதிமுகவுக்கு ராஜ்யசபால உறுப்பினர்கள் இருக்காங்க. அவங்களும் nda க்கு தான் ஆதரவு அளிப்பாங்க. ஏன்னா அவங்க அந்த கூட்டணியில தான் இருக்காங்க. அதே நேரத்தில் ஓபிஎஸ் தரப்புல ஒரு ராஜ்யசபா எம்பி இருக்காரு, தர்மர்னு. அவர் என்ன பண்ண போறாரு? காரணம், பிஜேபியோடு இருந்து கொஞ்சம் விலகி வந்தது மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கு ஓபிஎஸ் அணிக்கு. ஓபிஎஸ் அணி வந்து வெளிப்படையாகவே nda வை கிரிட்டிசைஸ் பண்ணி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அப்படியான சூழலை இந்த துணை ஜனாதிபதி தேர்தலில் ஓபிஎஸ் ஆதரவு எம்பியான தர்மர் யார் ஆதரிச்சு ஓட்டு போட போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அதை தவிர்த்து மற்ற எல்லாருக்கும் ஓரளவுக்கு கிளியரான ஸ்டாண்ட் இருக்கு. அவங்க எந்த கட்சியை அல்லது எந்த கட்சி முன்னிறுத்தக்கூடிய வேட்பாளரை ஆதரிக்க போறாங்க அப்படிங்கிறது தெல்ல தெளிவாகவே தெரிந்திருக்கிறது. மக்கள் நீதி மய்யம் கட்சியினுடைய தலைவர் கமலஹாசன் ராஜ்யசபா எம்பியா இருக்காரு. அவர் இன்னும் அங்க அவருடைய கன்னி பேச்சுன்னு சொல்லக்கூடிய முதல் முறை பேச்சை கூட இன்னும் ஒரு நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கான வாய்ப்பு அவருக்கு வரல. பட் அதற்கு முன்பாகவே இந்த தேர்தலில் வாக்களிப்பதற்கான ஒரு வாய்ப்பும் வந்திருக்கிறது. மக்கள் நீதி மய்யம் இந்தியா கூட்டணி வேட்பாளரை தான் ஆதரிக்கும் என்றாலும் கமலஹாசன் அதை எப்ப அறிவிக்க போறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. இப்படியாக துணை ஜனாதிபதி தேர்தலையொட்டி பல அரசியல் நகர்வுகள் தமிழ்நாடு அரசியலில் உருவாகி இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் ஏற்கனவே கவர்னர்களாக இருந்த தமிழ்நாட்டிலிருந்து தமிழிசை சவுந்தரராஜன், இல கணேசன், Cp radhakrishnan இந்த மூன்று பேருமே ஒரே நேரத்தில் கவர்னர்களாக நியமிக்கப்பட்டார்கள். அதுல இல கணேசன் காலமாயிட்டாரு. தமிழிசை சவுந்தரராஜன் மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாகவே ராஜினாமா பண்ணிட்டாங்க. இப்ப Cp radhakrishnan துணை ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறாரு. ஸோ இந்த இரண்டு நாகாலாந்திலையும் அது வந்து இப்போ ஒரு காலியான இடமாக இருக்கிறது. அதே நேரத்தில் துணை ஜனாதிபதியாக சிபிஆர் தேர்வு செய்யப்பட்ட பிறகு மகாராஷ்டிரா மாநிலத்துக்கான கவர்னர் இப்போ தற்போதைக்கு ஒரு தற்காலிகமா ஒரு கூடுதல் பொறுப்பு மாதிரி கொடுத்து வேற கவர்னர்களை பார்த்துக்க சொன்னாலும் அந்த இடத்தில் நிரந்தரமான ஒரு கவர்னரை நியமிக்க வேண்டிய ஒரு தேவை எழுந்திருக்கிறது. தமிழ்நாட்டிலிருந்து யார் கவர்னராக வரப்போறாங்க, ஹெச் ராஜாவா, பொன் ராதாகிருஷ்ணனா அப்படிங்கிற பேச்சும் விவாதங்களும் எழுந்திருக்கிறது. அடுத்தடுத்த நகர்வுகள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்து என்ன? Cp radhakrishnan துணை ஜனாதிபதி வேட்பாளராக nda கூட்டணியால் தேர்வு செய்யப்பட்டிருப்பதின் பின்னால் இருக்கும் அரசியல் என்ன? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க.